நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கூடுவாஞ்சேரி அருகாமையில் பெருமாட்டுநல்லூர் அப்படிங்கிற லொக்கேஷன்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நம்ம பண்ணுற ப்ராஜெக்டில் வந்து ஸ்ட்ரக்சர் இன்றைக்கி டாப் ரூஃப் காங்க்ரீட் பண்ணுறோம். நம்ம அந்த ஹெட்ரூம் டாப்பு காங்க்ரீட் பார்க்குறீங்க. ப்ளஸ் இன்றைக்கி வந்து வீடு வாசக்கால் வச்சோம், நிலம் வச்சோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டுருக்கு. கூடுதல் தகவல்கள் இந்த வீடியோவில் பேசலாம். தமிழ் சினிமாக்களில் வந்து ஒருத்தரை பற்றி சொல்லும்போது இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, இவர் ஒரு நேர்மையான அப்படின்னு சொன்னாலே நேர்மையான போலீஸ்காரரா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு நேர்மையான ஒரு போலீஸ்காரருக்கு நம்ம கட்டக்கூடிய வீடு இது. வீடு வந்து ஒருத்தருக்கும் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்குது. வீடு கட்டணும் அப்படிங்கிற தேவை வந்து ஒவ்வொரு தனி மனிதனுடைய விருப்பு வெறுப்புகளை தாண்டி சமூக நிர்பந்தம், குடும்ப நிர்பந்தம், ஒரு பியர் ப்ரெஷர், கூட வேலை பார்க்குறவங்க அவங்க சொல்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை பொறுத்து நமக்கான ஒரு வீடை உருவாக்கிக்க வேண்டிய சூழல் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அமையுது. ஆனால் இப்போ ஒரு ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ஒரு வீடு ப்ராஜெக்டாக பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஆகக்கூடிய பொருட்செலவு, அதுக்கு ஆகக்கூடிய அந்த காலகட்டம், அது தரமாக வருமா வராதாங்கிற குழப்பம், இந்த மாதிரி வெவ்வேறு விஷயங்கள் ஒரு ஒருத்தர் வந்து வீடு கட்டுற அந்த முடிவை எடுக்கிறதையே தீர்மானிக்கிற பெரிய காரணிகளாக இருக்குது. நம்மளை சுற்றி நம்ம பார்க்குற நிறைய வீடுகள் கட்டப்பட்ட விதங்களை, ஸ்டோரிஸை கேட்கும்போது, நம்ம நண்பர்கள் அவங்களோட கதைகளை கேட்கும்போது எல்லாமே நமக்கு வந்து வீடு கட்டலாம்னு நினைக்கும் போதே ஒரு மனசில் ஒரு கிலி ஏற்படுது, பயம் வருது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய நாலெட்ஜுக்கு தகுந்த மாதிரி எது எதெல்லாம் சரியாக வருமோ அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு ஒரு இன்ஸ்டிங்க்டாக சரியாக வரும் அப்படின்னு நம்ம தோணும்போது அந்த கட் ஃபீலில் தான் முடிவெடுக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவங்க எடுக்கக்கூடிய எல்லா ஒரு முடிவுமே கட் ஃபீலிங்கில் எடுக்கிறது தான். ஒரு கால்குலேட்டடாக வந்து இது இது இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தாலும் அதை அந்த முடிவை நம்ம செயல்படுத்துறதுக்கு ஒரு ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ரீசன் வேணும் இல்லையா? அந்த விஷயத்த நம்மளுடைய அந்த உள் உணர்வு வந்து கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய உள்ளுணர்வு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குன்னா, நீங்கள் அந்த பாத்தில் இருக்கீங்கன்னா, இந்த மூணு அடிப்படை விஷயங்கள் நான் எப்போவுமே சொல்கிற விஷயம்: பணம், அந்த பொருளுடைய தரம், அப்புறம் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் முடிக்கிறது. இந்த மூணு விஷயத்தையும் மைண்டில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கிற இந்த மனை, இந்த பகுதி, இந்த இடம் எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இங்கேருந்து நீர் வழிந்து ஓடக்கூடிய இடமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இங்கே பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது நல்ல உயரம் தேவைப்பட்டுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 6 ஃபீட் கிட்ட போயிருக்கும் பேஸ்மெண்ட் ஹைட்டு. ஸோ இது வந்து நம்மளுடைய அந்த வீட்டுடைய அடிப்படையான விஷயத்தை ஃபுல்ஃபில் பண்ணுது. இப்போ நடுவில் ஏதாவது இங்கே ஒரு வெள்ளம் ஏற்பட்டாலோ, பக்கத்தில் வாய்க்கால் மூலம் இங்கே தண்ணி இங்கே நிரம்பி வந்து இதன் வழியாக கிராஸ் ஆனாலோ, நம்ம வீடு இந்த அடிப்படையான நம்மளுடைய ஃப்ளோர் பகுதி வந்து பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டிய சூழல் இன்றைக்கி நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நிறைய இடங்களில் வீடு கட்டி முடித்தோங்க. அங்கே கட்டி முடிக்கும் போது எங்கள் வீட்டில் இந்த பேஸ்மெண்ட் லெவலில் விட 3 அடியில் கீழே வந்து ரோடு இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாம் இல்லை, மட்டம் லெவலில் ஒன்றாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுறதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய டெவலப்டு ரோடு எந்த லெவலில் இருக்குது, ப்ளஸ் நம்ம வீடு இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய ரோடு எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்குன்றதை பொறுத்து இந்த டாப் லெவலில் நம்ம முடிவு பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது ஒரு ஃபேக்டர். இந்த வீடு பொறுத்த வரைக்கும் கீழே வந்து ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பகுதியில் ஒரு சின்ன ஒரு போர்ஷன், ஒரு ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரு போர்ஷன் இருக்குது. இந்த பக்கம் நமக்கு சாலை இருக்குது, அதுலேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி 2 கடைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவங்க ஹவுஸ் ஓனர் அவங்க இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வீடு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்த ஃப்ளோரில் ஒரு பாதி ஏரியா ஒரு ரூம், ஒரு சிங்கிள் பெட்ரூம் அமைப்பு, தென் ஹெட்ரூம். ஸோ ஒரு G+2 இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இதில் எலிவேஷன் அப்படிங்கிறது வந்து நான் பொதுவாக வந்து இதுக்காக செலவு பண்ணுறதோ இதோ வந்து நம்ம பொதுவாக நான் அட்வொகேட் பண்ணுறது இல்லை. அது அவ்வளோ சிறப்பான விஷயமா இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இப்போ இவங்களும் வந்து எளிமையாக வேணும்னு சொன்னாங்க. இப்போ வந்து இதில் ஒர்க்கிங் ஆன் it. இது சிம்பிளாக அட் the same time வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருக்க மாதிரியான ஒரு elevation we are working on it. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் முழுமையாக நம்ம இன்னர் பிளாஸ்டரிங் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். செகண்ட் ஃப்ளோரில் பிரிச்சுட்டு நம்ம சீலிங் பிளாஸ்டரிங்கும் முடிச்சாச்சு. எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸு கீழே பைப் லைன்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம wood work and grill activity இதை இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இப்போ அவுட்டர் பிளாஸ்டரிங் வந்து இப்போ டாப்பில் ஃபினிஷ் பண்ணதுனால பேரபெட் வால்லாம் இனிஷியேட் பண்ணியாச்சு. ஸோ அவுட்டர் பிளாஸ்டரிங் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வெளில ஒயிட் பண்ணிட்டோம்னா உள்ளே வந்து நம்ம பட்டி ஃப்ளோரிங் வேலைகள்லாம் நம்ம இனிஷியேட் பண்ணலாம். ஸோ இந்த ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து இருக்கிற மல்டிபிள் ஆக்டிவிட்டீஸை எப்படி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ஒரு வேலையை இன்னொரு வேலையை பாதிக்காத மாதிரியும் எதை எதை ஒரே நேரத்தில் பண்ண முடியும் அப்படிங்கிறத மாதிரியும் நம்ம யோசித்து பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா இதில் வந்து தயார் பண்ண வேண்டிய விஷயங்கள், அதாவது ஒரு கிரில்லு, மரம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு ஒரே நேரத்தில் பண்ணலாம். டைல், பெயிண்டிங், இந்த ஃபிட்டிங்ஸு, டேப்பு, கிளாசெட்டு, டப்பு ஏதாவது போகிறீங்கன்னா இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிவு பண்ணி அதெல்லாம் எது எதெல்லாம் போகிறோம், என்னென்ன பிராண்டு போகிறோம், என்ன மாடல் போகிறோங்கிறதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். அதெல்லாம் நம்ம எவ்வளோ குயிக்காக முடிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம வேலையை துரிதப்படுத்துறதுக்கு உதவும். ஸோ இப்போ வந்து அந்த மாதிரியான கிரில் ஒர்க்கு, கிரில் மாடல், அதை வந்து ஒரு சாம்பிள் பண்ணுறதுல இருந்து டைலு, சுவிட்சஸ், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுற அந்த முன்னெடுப்புகளில் இப்போ இருக்கிறோம். ஸோ உங்களுடைய வீடு இந்த ஸ்டேஜில் இருக்கிற இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்த ஒர்க்கு என்ன என்ன மாதிரியா போகும், இந்த ஒரு ஒரு மந்தில் என்னென்ன டார்கெட், அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணும்போது நம்ம பெரும்பாலும் நம்மளுடைய டைம்லைன் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இந்த டைம்லைன் எப்போவுமே ஒரு கிரிட்டிக்கலான விஷயம். அதனால ஒரு 1 or 2 months முன்ன பின்ன போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறோம், பிளான் பண்ணுறோங்கிறது தான் மேட்ரு. ஸோ அது நிறைய இடங்களை நம்மளே தவற விட்டுருக்கோம். பட் அதை வந்து ஆப்டிமைஸ் பண்ணுற வேலைகளில் ஈடுபட்டிருக்கோம். சிறப்பாக வரும்னு நம்புகிறேன். இந்த ப்ராஜெக்ட் டோட்டல் கான்ட்ராக்ட் முறையில் பண்ணுறோம். பட் நம்ம பீஸ் மாடலில் டோட்டலாக ஒரு கன்சல்டேஷன் டைப்பில் எக்ஸிக்யூஷன் மாடல் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாடலில் இப்போ நம்ம கரண்ட்டாக கோயம்புத்தூரில், சென்னையில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு அந்த தேவை இருக்குது, அந்த மாடலை பற்றின நாலேஜ் வேணாலும் you can reach us. உங்களுடைய கனவு வீடு நீங்கள் நினச்ச மாதிரி சிறப்பாக வர என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.